தோரணமலை பக்தர்களுக்கு எனது அன்பான இனிய வணக்கம். எனது பெயர் விஸ்வநாதன். நான் ஆவுடையானூரிலிருந்து வந்துள்ளேன். நமது தோரணமலை கோயில் கடந்த காலங்களை ஒப்பிடுகையில் படிப்படியாக வளர்ச்சி பெற்று மிகவும் சிறப்புடன் திகழ்கிறது. முன்பெல்லாம் நமது தோரணமலை முருகன் கோயிலுக்கு இதனை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்துதான் மக்கள் வந்து வழிபாடு பட்டு செல்வது வழக்கம். ஆனால் தற்போது தமிழ்நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து செல்கிறார்கள். தமிழ்நாடு மட்டுமில்லாமல் பக்கத்து மாநிலங்களில் இருந்தும், ஏன் வெளி வெளிநாடுகளில் இருந்து கூட வந்து செல்கிறார்கள். அவ்வாறு வந்து முருகரை தரிசனம் செய்து செல்வதை நாம் கண்கூடாக காண முடிகிறது. அவ்வாறு வரும் பக்தர்களின் சிரமம் இல்லாமல் வந்து செல்லும் வகையில் கோயில் நிர்வாகம் சார்பாக தங்குவதற்கு தங்கி வழிபாடு செய்து செல்வதற்கு தோதுவாக வீடு வசதி செய்து கொடுக்கப்படுகிறது. மேலும் பக்தர்களின் பசியார வேண்டி செல்வதற்காக தினந்தோறும் மதியம் அன்னதானம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் கடைசி வெள்ளி, பௌர்ணமி இது போன்ற நாட்களில் காலை முதல் தொடர்ச்சியாக அன்னதானம் அன்னதானம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோயில் நிர்வாகி ஐயா அவர்களின் கடின முயற்சியால் விவசாயிகள் மற்றும் மாணவர்கள் நலன் கருதி அவர்களின் முன்னேற்றத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பிரார்த்தனைகளையும் தினந்தோறும் ஐயா நிர்வாகி மூலம் செய்து வருகிறார்கள். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அன்னதானத்தில் கலந்து கொள்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் சில நேரங்களுக்கு பக் நேரங்களில் பக்தர்களுக்கு தேநீர் வசதியும் செய்து தரப்படுகிறது. இன்று கூட குளிர்ச்சியை முன்னிட்டு பக்தர்களுக்கு சுக்கு காப்பி போட்டு அதுபோ கொடுக்கப்பட்டது, தரப்பட்டது அனைவருக்குமே. மேலும் பக்தர்கள் நலன் கருதி தோரணமலையில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக கழிப்பறை வசதிகள் நவீன முறையுடன் செயல்பாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை கூட காலையில் மேளதாளத்துடன் அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின் அனைத்து ராசிக்காரர்களுக்குமான இருபத்தேழு நட்சத்திர மரக்கன்றுகளுக்கும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. நடைபெற்று அந்த இடத்தில் வைத்து அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பிளாஸ்டிக் ஒழிப்பு தொடர்பாக விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. அதன் பின் அங்குள்ள அனைத்து கடைகளுக்கும் சென்று கோயில் நிர்வாகம் சார்பாக மஞ்சப்பைகள் வழங்கி பிளாஸ்டிக்கை ஒழிக்க ஆவணம் செய்யப்பட்டது.
மற்றும் அதன் பின் மாணவர்களின் திறன் மேம்பாடு கருதி பேச்சு போட்டி மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு போன்றவைகள் நடத்தி அவர்களுக்கு நிர்வாகம் சார்பாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து காலை முதல் மதியம் வரை அன்னதானம் நடைபெற்றது. காலையில் வெண்பொங்கல் மற்றும் சாம்பார் சாதம் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மதியம் அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. இன்று மட்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டதை கண்கூடாக காண காண முடிந்தது. தற்போது இவ்வளவு சிவ சிறப்பாக தோரணமலை முருகன் கோயிலை வழிநடத்தி செல்லும் கோயில் நிர்வாகி ஐயா செண்பகராமையன் ஐயா அவர்களுக்கு பக்தர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகள். அவர்கள் இன்னும் சிறப்பாக கோயிலை நடத்தி நிர்வாகத்தை மேன்மேலும் வளர்த்து கோயில் வளர்ச்சியடைய பக்தர்கள் உதவியும் என்றும் ஐயா பக்கம் நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.